ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெரிய திருமொழி இரண்டாம் பத்து முதல் திருமொழி. இதுவும் திருவேங்கடமுடையான் பாசுரம்தான். இது கொஞ்சம் விசேஷமான பாசுரமாக படும். நெஞ்சத்தோடு பேசுகிறார், எப்படி இருக்கு பாருங்க. வானவர் தங்கள் சிந்தை போல் என் நெஞ்சமே இனிது உவந்து மாதவமானவர் தங்கள் சிந்தை அமர்ந்துரைகின்ற எந்தை கானவர் இடுகார் அகிற்புகை ஓங்கு வேங்கடம் மேவி மான்குரல் அந்தணர்க்கு இன்று அடிமைத் தொழில் பூண்டாயே. நெஞ்சமே அப்படின்னு நெஞ்சத்தை கூப்பிடுறார். அர்த்தம் பண்ணிக்கிற போது இப்படி பண்ணிக்கலாம். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டாலாம், மாதவமானவர் நல்ல தவங்களை செய்பவர்களுடைய மாதவமானவர் தங்கள் சிந்தை அவர்களுடைய சிந்தையில் அமர்ந்து உரையின்ன அர்த்தமார்த்தம் உங்களுக்கு. கானவர் இடு கார் அகிற்புகை ஓங்கு, காட்டில் இருக்கிறவா இல்லை வேடர்கள்னு புரிஞ்சிருக்கலாம். அவர்களெல்லாம் அகிற்புகை இடுகிறார்கள் சுவாமிக்கு. அதெல்லாம் ஓங்கு வேங்கடம் மேவி திருவேங்கடத்தை அடைந்து மான்குரல் அந்தணர்க்கு, மான்குரல்னா வாமனாவதாரத்தை சொல்கிறார். வாமனாவதாரம் ஒரு வடுவாக ஒரு நல்ல பிராமணனாக சென்றான். அதனால் மான்குழல் அந்தணர்க்கு இன்று இன்னைக்கு போய் வானவர் தங்கள் சிந்தை போல், நிஜமே நீ தேவர்களுடைய சிந்தையைப் போல இன்று அடிமை தொழில் பூண்டாயே, அவனுக்கு அடிமை செய் கைங்கரியத்தை செய்வதை ஏற்றுக்கொண்டாயே அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? இந்த வானவர் தங்கள் சிந்தை போல் அடிமை நெஞ்சமே, நாம் அர்த்தம் பண்ணிக்க வேண்டியது இதுதான். நெஞ்சமே நெஞ்சமே வேங்கடம் மேவி மான்குரல் மான்குரளா மான்குரல் ஆன அந்தணர்க்கு இன்று வானவர் தங்கள் சிந்தை போல் அடிமை தொழில் பூண்டாயே. அதான் உண்மையான அர்த்தம். இப்போ பாசுரம் படிச்சுடலாமா? வானவர் தங்கள் சிந்தை போல் என் நெஞ்சமே இனிது உவந்து, ரொம்ப ஆசையோட, மா தவமானர் தங்கள் சிந்தை அமர்கின்ற எந்தை கானவர் இடு கார் அயிர்ப்புகை ஓங்கு வேங்கடம் மேவி மான்குரலான அந்தணர்க்கு இன்னு அடிமை தொழில் பூண்டாயே. அர்த்தமாக தான் நினைக்கிறேன். உறவு சுற்றம் என்று ஒன்றுமிலா ஒருவன் ஒன்றிலா ஒருவன் உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான் அது கண்டு என் நெஞ்சமன்பாய். குறவர் மாதர்களோடு வண்டு குறிஞ்சி மருள் இசைபாடும் வேங்கடத்து அரவன் நாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. நெஞ்சமே, நீ பெருமானுக்கு கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்டாயேன்னு சொல்கிற, வேற ஒன்றும் இல்லை. உறவு சுற்றம் என்று ஒன்றிலா ஒருவன், பெருமாளுக்கு சொந்தக்காரான்னு உத்தரம் கிடையாது, அதுக்கப்புறம் சுற்றம்னு யாரும் கிடையாது. ஆனால் உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான் அது கண்டு என் நெஞ்சவன் பாய். அதே சமயத்தில் உகந்தவர் தம்மை, தன்னை உகந்தவர்களுக்கு மண்மிசைன்னு இருக்கார். ராமாவதாரத்தை சொல்கிறார். அவதாரங்கள் எடுத்துன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை ராமாவதாரம் ஸ்பெஷலாக சொல்கிறான். ஏன்னா எல்லாருக்கும் மண்மிசை மண்மியை பிறவியே கெடுப்பான், பிறவியை கெடுத்து அது வைகுண்டத்துக்கு ஏற்றி செல்ல அந்த அவதாரங்களை அது கண்டு என் நெஞ்சமன்பாய், என்னுடைய நெஞ்சம் அன்போடு என்னாச்சு, குறவர் மாதர்களோடு வண்டு குறிஞ்சி மருள் இசை பாடும் வேங்கடத்து. திருவேங்கடமலையில் குறவர் மாதர்கள் பாடுறா, அவர்கள் சோது வண்டுகளும் பாடுகின்றன. என்ன பாடுகின்றன? குறிஞ்சி என்ற ராகத்தை குறிஞ்சி மருள் இசை பாடும், மயக்கம் தரக்கூடிய இசை பாடும். மருள்னா நம்மளை மயங்க வைக்கிற இசையை பாடும் வேங்கடத்து அரவன் நாயகர்க்கு. அரவன் நாயனா அவன் தர்மநாயகன், தர்மத்தை நிலைநிறுத்துவில் ஒரு தீட்சை பூண்டவன். அதனால் அரவன் நாயகர்க்கு இன்னு அடிமை தொழில் பூண்டாயே என் நெஞ்சமன்பாய் அப்படின்னு தன்னோட நெஞ்சத்தை கூப்பிடுறார். அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? உறவு சுற்றம் என்று ஒன்றிலா ஒருவன் உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான் அது கண்டு, அதை பார்த்து என் நெஞ்சமன்பாய் குறவர் மாதர்களோடு வண்டு குறிஞ்சி மருளிசை பாடும் வேங்கடத்து அரவன் நாயகர்க்கு இன்னு அடிமை தொழில் பூண்டாயே. எல்லா பாசுரமும் இப்படி தான் இருக்கும் பாருங்க. இண்டையாயின கொண்டு தொண்டர்கள் ஏத்துவார் உறவோடும் வானிடை கொண்டு போயிடவும் அது கண்டு நெஞ்சவன் பாய். வண்டு வாழ் வேங்கடமலை கோயில் கொண்டு அதனுடும் மீமிசை அண்டம் ஆண்டிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. அர்த்தமாக இண்டையாயின கொண்டு, இண்டைன்னா பூச்செண்டுகள்னு புரிஞ்சுக்கலாம், பூக்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ பூச்செண்டுகள்ங்கிறது அர்த்தம். இண்டையாயின கொண்டு தொண்டர்கள் ஏத்துவார். தொண்டர்கள் பெருமானை போற்றுகிற அந்த தொண்டர்களை கூட உறவோடும் வானிடை கொண்டு போய் இடவும், அவரை மாத்திரம் இல்லை, அவருடைய சொந்தக்காரர்கள் எல்லாரும் கூட தொண்டர்களையும் அவர்களுடைய சுற்றத்தாரையும் வைகுண்டத்துக்கு ஏற்றி செல்லும் வைகிடவும் அது கண்டு அது பார்த்து என் நெஞ்சமன்பாய், என்னுடைய நெஞ்சு அன்பாக வண்டு வாழ்வட வேங்கடமாய் வண்டு வாழ்வட வேங்கடமலை கோயில் கொண்டு திருவேங்கடத்தில் எழுந்தருளி. அர்த்தமானது அங்கே வண்டு வாழ் வண்டுகள் இருக்கின்ற சோலைகள் சூழ்ந்த அந்த திருவேங்கடமாமலையில் எழுந்தருளி இருக்கிறான் அவன். அதனோடும் அதற்கு மேலே மீமிசை அண்டம் ஆண்டிருப்பார்க்கு. மீமிசைனா இந்த பூமியில், அதற்கு மேலும் கூட புரிஞ்சுக்கணும், பூமியில் அண்டம் ஆண்டிருப்பார்க்கு தேவலோகத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிற அவருக்கு அடிமை தொழில் பூண்டாயே. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? இண்டையாயின கொண்டு தொண்டர்கள் ஏத்துவார் உறவோடும் வானிடை கொண்டு போயிடவும் அது கண்டு என் நெஞ்சமன்பாய் வண்டு வாழ்வட வேங்கடமலை கோயில் கொண்டு அதனோடும் மீமிசை அண்டம் ஆண்டிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. அடுத்த பாசுரம் பாருங்க. பாவி யாது செய்தாய் என் நெஞ்சமே, பண்டு தொண்டு செய்தாரை விண்மிசை மேவி ஆட்கொண்டு மண்மிசை மேவி ஆட்கொண்டு போய் விசும்பேற வைக்கும் எந்தை கோவிநாயகன் கொண்டல் உந்துயிர் வேங்கடமலை ஆண்டு வானவர் ஆவியாயிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. நெஞ்சத்தை பாவின்னு கூப்பிடுறார். பாவி யாது செய்தாய், என்ன செஞ்சுட்ட நீ அப்படின்னு நெஞ்சத்தை கூப்பிடுறார். பாவியாக இருக்கு. பாவின்னு என்ன அர்த்தம்? பாவிங்கிறவனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது, ஞானம் கம்மி, அவன்தான் பாவி. அந்த பாவி யாது செய்தாய் என் நெஞ்சம், என் நெஞ்சமே பாவி யாது செய்தாய், என்ன செய்து விட்டாய்? பண்டு தொண்டு செய்தாரை முன்னொரு காலத்தில், இந்த இடத்துலாம் ஸ்பெசிஃபிக்காக ராமாவதாரத்தை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். பண்டு தொண்டு செய்தாரை மண்மிசை மேவி ஆட்கொண்டு, மண்மிசை மேவி அவதாரங்கள் எடுத்து, ராமாவதாரம் எடுத்து எஸ்பெஷலி மேவி ஆட்கொண்டு அவர்களுக்கு இந்த பூமியில் நல்லதெல்லாம் செய்து அப்புறம் போய் விசும்பேற வைக்கும் எந்தை, கடைசியில் வைகுந்தத்தில் நம்மை ஏற்றி வைக்கும் எந்தை அவர் கோவிநாயகன், கோபியர்களுக்கு நாயகன் அவன். கோவிங்கிறது கோபியர்கள் பிரிவு அர்த்தம் பண்ணியிருக்கான். கோவிநாயகன் கொண்டல் உந்து உயர், கொண்டல் உந்து உயர், கொண்டல்னா மேகங்கள் படிந்திருக்கிற உயர்வான உயர்ந்த சிகரங்களை கொண்ட வேங்கடமலை ஆண்டு, திருவேங்கடமலை ஆண்டு கொண்டிருக்கிறான். அதோடு வானவர்க்கு வானவர் ஆவியாயிருப்பார்க்கு, தேவர்களுக்கு அவன் ஆவி போன்றிருக்கிறான், அவனுக்கு அடிமை தொழில் பூண்டாயே. யாது செய்தாய் பாவி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு அன்வயம் புரிஞ்சிருக்கும். பாவி யாது செய்தாய் என் நெஞ்சமே, பண்டு தொண்டு செய்தாரை மண்மிசை மேவி ஆட்கொண்டு, பூமியில் அவதாரங்கள் எடுத்து அவர்களுக்கு பூமியில் என்ன நல்லது செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் போய் விசும்பேற வைக்கும் எந்தை கோவிநாயகன் கொண்டல் உந்துயர், கொண்டல் உந்து உயர் வேங்கடமலையாண்டு வானவர்க்கு வானவர் ஆவியாயிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. படிக்கலாம்னு நினைக்கிறேன் ஒருத்தரம். பாவி யாது செய்தாய் என் நெஞ்சமே, பண்டு தொண்டு செய்தாரை மண்மிசை மேவி ஆட்கொண்டு போய் விசும்பேற வைக்கும் எந்தை கோவிநாயகன் கொண்டல் உந்து உயர் வேங்கடமலையாண்டு வானவர் ஆவியாயிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. இப்போ பாரு, இப்போலேருந்து அந்த சமயத்தில் புத்தம் சமணம்லாம் டாமினேட் பண்ணித்து போல இருக்கு இங்கே. அதனால் இப்போ அவைகளெல்லாம் அவர்களையெல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறார். பொங்கு போதியும் பிண்டியும் புடை புத்தர் நோன்பியர் பள்ளியுள் முறை தங்கள் தேவரும் தங்களுமேயாக என் நெஞ்சமென்பாய். எங்கும் வானவர் தானவர் நிறைந்து ஏத்தும் வேங்கடம் மேவி நின்று அருள், வேங்கடம் மேவி நின்றருள் அங்கண் நாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. இந்த பொங்கு போதியும் பிண்டியும் புடை புத்தர் நோன்பியர், வேற ஒன்றும் இல்லை, புத்தர்களுடைய மரம் போதி மரம், பிண்டின அசோக மரம் அவர்களுக்கு அரச மரமும் அசோக மரத்தை பற்றி சொல்கிறார். அவர்கள் உடை புத்தர் நோன்பியர், நோன்பியருங்கிற சமணரை சொல்கிறார். அவர்களுக்கு நோன்புகள் ஜாஸ்தி, அதனால் அவர்களெல்லாம் புத்தர்களும் சமணர்களுங்கிறது இப்படி எழுதியிருக்கார். பள்ளியுள் உரை, அவர்கள் பள்ளியில் இருக்கிற தங்கள் தேவரும் தாங்களுமேயாக. நிறைய கோவில் வந்துடுத்து போல இருக்குது. புத்தர் சமண ஆலயங்கள் நிறைய வந்துடுத்து, அதெல்லாம் பரவி இருக்கு உலகம் முழுக்கன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. தாங்களுமாகவே இவ்வாறு நிறைந்திருப்பதைக் கண்டும் நீ மனசு மாறாமல் என் நெஞ்சமன்பாய், என்னுடைய நெஞ்சே நீ அன்போடு என்ன பண்ண, எங்கும் வானவர் தானவர் நிறைந்து ஏத்தும், ரொம்ப கூட்டமாக, எங்கும்னா எங்கே பார்த்தாலும் திருவேங்கடமலையில் வானவர்கள் இருக்கிறார்கள், தானவர்கள் இருக்கிறார்கள். தானவர்னா அசுரர்கள்னு சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படி இல்லை, இங்கே நல்ல காரியம் செஞ்சவங்க தானவர்னா தன்னை புரிந்து கொண்டவர்கள், பெருமானுக்கும் தனக்கும் உள்ள சம்பந்தத்தை உணர்ந்தவர்கள், அப்படிலாம் அர்த்தம் பண்ணிண்டு நிறைந்து ஏத்தும் வேங்கடம் மேவி நின்னருள், அங்கு வேங்கடத்தில் திருவேங்கட மாமலையில் ஆசையாக நின்று அருள் செய்கின்ற அங்கண்ணாயகர்க்கு, அழகான புண்டரீகாட்சனுக்கு, கண்களை உடைய அந்த பெருமானுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. அர்த்தமாவது புத்தத்தையும் சமணத்தையும் இங்கு பேசுகிறார். விரவி இருக்கிறது நாடு முழுவதும். இருந்தாலும் என் நெஞ்சமன்பாய் இந்த மாதிரி திருவேங்கட மாமலையில் இருக்கும் அங்கண்ணாயகர்க்கு என்று அடிமை தொழில் பூண்டாயே அப்படின்னு சொல்கிறாரு. புரிஞ்சுக்கலாம். படிச்சுட்றேன் ஒருத்தரம். பொங்கு போதியும் பிண்டியும் புடை புத்தர் நோன்பியர், நோன்பியர்னு சமணர் சொன்னால் புரிஞ்சுக்கணும். பள்ளியுள் புரை தேவரும் தாங்களுமேயாக என் நெஞ்சமன்பாய் வானவர் தானவர் நிறைந்து ஏத்தும். தேவர்களும் அசுரர்களும் சாதாரண அர்த்தம் பண்ணிக்கோங்க நீங்கள். இன்று ஏத்தும் வேங்கடம் மேவி நின்னருள், அருள் செய்கின்ற அங்கண் நாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. அர்த்தமாயிடுறது. துவரியாடையர் மட்டையர் மண் தொண்டர்கள் மண்டி, சாரி சமன் தொண்டர்கள் மண்டி உண்டு பின்னரும் தமரும் தாங்களுமே தடிக்க என் நெஞ்சமன் என் நெஞ்சமென்போய் என் நெஞ்சமென்போய் கவரி வாக்கணம் சேரும் வேங்கடம் கோவில் கொண்ட கண்ணார் விசும்புடை அமரநாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. துவரி ஆடையர் மொட்டையர், காஷாய உடைய கட்டின்னு இருக்கார், தலையை மொட்டையடிச்சுன்னு இருக்கார். சமன் தொண்டர்கள், சமணர்கள் அவருடைய தொண்டர்கள், மண்டி உண்டு பின்னரும் நன்னா சாப்பிட்றா. இந்த சமணர்கள் நன்னா சாப்பிடுவா. மண்டி உண்டு பின்னரும் தமரும் தாங்களுமே தடிக்க, நன்னா சாப்பிட்டு அவன் உடம்பு பெருசாக போயிட்டுருக்கு. தடிக்க இதெல்லாம் பார்த்து மயங்காமல் என் நெஞ்சம் என்பாய், என்னுடைய நெஞ்சமே உன்னை பற்றி என்ன சொல்லுவேன். கவரி மாக்கணம் சேரும் மான் கூட்டங்கள் சேர்ந்திருக்கிற வேங்கடம் கோவில் கொண்ட கண்ணார் விசும்பிடை. கண்ணார்னா கண்ணு பார்க்குற இடத்துலலாம் விசும்பு இருக்குது, அதனால் கண்ணார் கண்ணை முழுவதும் ஆக்கிரமித்து கொள்கின்ற அந்த விசும்பிடை அமரநாயகர்க்கு, அந்த விசும்பில் இருக்கும் அமரர்களுக்கு நாயகனாக இருக்கும் அவனுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கும்? துவரி ஆடையர் மட்டையர் சமன் தொண்டர்கள் மண்டி உண்டு விண்ணரும் தமரும் தாங்களுமே தடிக்க என் நெஞ்சமென்பாய். கவரி மாக்கணம் சேரும் வேங்கடம் கோவில் கொண்ட விண்ணார் விசும்பிடை அமரநாயகர்க்கு இன்னு அடிமை தொழில் பூண்டாயே. இன்னொரு பாசுரத்திலையும் இதே மாதிரி சொல்கிறார். தருக்கினால் சமன் செய்து சோறு தன் தயிரினால் திரளை மிடற்றிடை நெருக்குவார் அலக்கண் அது கண்டு என் நெஞ்சமென்பாய். மருட்கள் வண்டுகள் பாடும் வேங்கடம் கோவில் கொண்டு அதனோடும் வானிடை அருக்கண் மேவி நிற்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. எல்லாத்துலேயும் இன்று அடிமை தொழில் பூண்டாயே எல்லா பாசுரம் படி முடிகிறது பாருங்க. இப்போ எங்கேருந்து படிப்பேன். தருக்கினால் சமன் செய்து, சமணர்கள் நன்றாக தர்க்கம் செய்வார்கள். அதாவது வேதத்திற்கு புறம்பான தர்க்கத்தில் வல்லவர்கள்னு புரிஞ்சுக்கலாம். தருக்கினால் சமன் செய்து சோறு தன் தயிரினால் திளரை, நல்லா தயிர் சாதம்னு புரிஞ்சுக்கோ. தன் தயிர்னா குளிர்ச்சியான தயிர்னு புரிஞ்சுக்கலாம். தயிர் சாதம் இருக்கு பாருங்க, அதை திரளை அந்த கவளத்தை மிடற்றினை நெருக்குவார், வாயில் போட்டு அமுக்குவார். மிடற்றினா கழுத்தில் போட்டு தொண்டையில் போட்டு நெருக்குவார் அலக்கண். அப்படி நெருக்கி அதனால் ஏற்படுகின்ற அலக்கன், அலக்கன்னா என்ன சொல்கிறது, அவலம், அதனால் ஏற்படுகின்ற அசதி, அதனால் ஏற்படுகின்ற வருத்தம், இதெல்லாம் பார்த்து என் நெஞ்சம் என்பாய், என்னுடைய நெஞ்சே என்ன காரியம் செஞ்ச என்பாயின்னு புரிஞ்சுக்கலாம். மருட்கள் வண்டுகள் பாடும் வேங்கடம் கோவில் கொண்டு, மருட்கள்னால் முன்ன சொன்ன பாருங்க, அந்த மருள் இசைன்னு சொன்ன பாருங்க, அந்த மருள் மயக்கம் தருகின்ற அந்த மருட்கள் வண்டுகள் பாடும், மயக்குகின்ற இசையை பாடுகின்ற வண்டுகள் அது மாதிரி வண்டுகள் நிறைந்த வேங்கடம் கோவில் கொண்டு அதனோடும், வேங்கடத்தில் திருவேங்கடத்தில் கோவில் கொண்டிருக்கிறான், அதுக்கு மேலே ஒரு காரியம் பண்ணியிருக்கான். அதனோடும் வானிடை அருக்கண் மேவி நிற்பார்க்கு. அருக்கண்ணா இந்த இடத்துல அர்க்கஹா அப்படின்னு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். அவன் சூரிய மண்டலத்தில் இருப்பான். அர்க்கோவாச்ச ஜனஸ்ருங்கி அப்படின்னு வரும். அந்த அர்க்கஹா அப்படின்னா சூரிய மண்டலத்தில் இருப்பான். சூரிய மண்டலத்தில் இருக்கிற சூரிய நாராயணனுக்கு வேங்கடம் கோவில் கொண்டு அதனுடன் வானிடை அருக்கன் மேவி நிற்பார்க்கு, சூரிய மண்டலத்தில் இருக்கும் அந்த பெருமானுக்கு அடிமை தொழில் பூண்டாயே. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? தருக்கினால் சமன் செய்து சோறு தன் தயிரினால் மிரளை சோகில் தன் தயிரினால் திரளை, திரளைன்னா மிடற்றிரை நெருக்குவார் அலக்கன் அது கண்டு என் நெஞ்சமென்பாய். மருட்கள் வண்டுகள் பாடும் திருவே மருட்கள் வண்டுகள் பாடும் வேங்கடம் கோவில் கொண்டு அதனோடும் வானிடை அருக்கண் மேவி நிற்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. அடுத்த மாதம் பாருங்க. சேயன் அணியன் சிறியன் பெரியன் என்பது சிலர் பேச கேட்டிருந்தே என் நெஞ்சமென்பாய் எனக்கொன்றும் சொல்லாதே. வேய்கள் நின்று வெண்முத்தம் சுரி வேங்கடமலை கோவில் மேவிய ஆயர் நாயகர்க்கு இன்னு அடிமை தொழில் பூண்டாயே. சேயன் ரொம்ப பெரியவன்பா, நம்மளுக்கு எட்டாதவன். சேயோன் எல்லா அறிவுக்கும் நம்மாழ்வார் சொல்வார், எந்த அறிவுக்கும் எட்டாதவன், அவ்வளோ உயரத்தில் இருப்பவன். சேயன் அணியன் அதே சமயத்தில் நமக்கு அருகில் இருப்பவன், அருகாமையில் இருப்பவன். அணியன்னு முன்ன சொன்ன நாம் நமக்கு அணிகலமாக இருப்பான். பெருமான நம்ம மனசில் வச்சுருந்தோன்னா நமக்கு அது ஒரு அலங்காரம். அதான் அணியன். சிறியன் பெரியவன். சிறியன் வாமனர் சொல்கிறார், பெரியன்னா திருவிக்கிரமனை சொல்கிறார் என்பது சிலர் பேச கேட்டிருந்து. இவ்வாறாக புராணம் சொல்லுபவர்களெல்லாம் அதெல்லாம் கேட்டிருந்து என் நெஞ்சமென்பாய் எனக்கொன்று சொல்லாதே. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. என் நெஞ்சம் என்னிட்ட இதெல்லாம் கேட்டிருந்தது, என்ன என்கிட்ட ஒன்றும் சொல்லாமல் வேய்கள் நின்று வெண்முத்தமே சுரி. வேய்கள்லாம் மூங்கில்கள் அதெல்லாம் முளைச்சி நல்லா திடகாத்திரமாக இருக்குது, செழிப்பாக இருக்குது, அதெல்லாம் வெடிக்கிறது, அதிலிருந்து வெண்முத்தங்கள் சொரிகின்றன. அப்படிப்பட்ட வேங்கடமலை கோவில் மேவிய ஆயர் நாயகர்க்கு. சிம்பிள் கண்ணனை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க.
திருவாய்ப்பாடியில் ஆயர்களின் நாயகனாயிருந்த அந்த கண்ணனுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிச்சலாமா? சேயன் அணியன் சிறியன் பெரியன் என்பது சிலர் பேச கேட்டிருந்தேன் என் நெஞ்சமென்பாய் எனக்கொன்று சொல்லாதே. வேய்கள் நின்று வெண்முத்தமே சொறி வேங்கடமலை கோவில் மேவிய ஆயன் நாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. கூடியாடி உரைத்ததே உரைத்தாய் என் நெஞ்சமென்பாய் துணிந்து கேள். பாடி ஆடி பலரும் பணிந்தேத்திக் காண்கிலா ஆடுதாமரை ஞானம் ஈசனும் அமரர்கோனும் நின்றேத்தும் வேங்கடத்து ஆடுகூத்தனுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. என்ன கூடி ஆடி உரைத்ததே உரைத்தாய். திருப்பி திருப்பி டான்ஸ் ஆடிண்ட ஒன்றத்தையே ஒரே விஷயத்த சொல்லிகிட்டு இருக்கார். என் நெஞ்சமென்பாய் துணிந்துகள், கொஞ்சம் அமைதியாக இருந்து நான் சொல்கிறத கேளு. துணிந்துகள் பாடி ஆடி பலரும் பணிந்தே திக்காண்கிறா. எல்லாரும் பெருமானுடைய திருநாமங்களை சொல்கிறார்கள், நாம சங்கீர்த்தனம் செய்கிறார்கள், ஆடுகிறார்கள். இருந்தாலும் அவனை இன்னும் ஒருத்தரும் பார்க்கலை. காண்கிலா காண்கிலா ஆடுதாமரை ஆடு தாமரையோனும் ஆடு தாமரை தண்ணியில் முதக்கரம் தாமரை இருக்கே அது ஆடின்னு இருக்கும். அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த தாடு தாமரையோனும் தாமரையை தன்னுடைய இருப்பிடமாக கொண்ட பிரம்மாவுங்கிறத ஆடு தாமரையோனும் ஈசனும் சிவனும் அமரர்கோனும் இந்திரனும் நின்று ஏத்தும் அவர்கள் நின்று போற்றுகின்ற வேங்கடத்து ஆடுகூத்தனுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. குடங்கள் ஏறவிட்டு கூத்தாடவல்ல என் கோவே அப்படின்னு பெரியாழ்வார் சொல்வார். அந்த ஆடுகூத்தன் ஆடுகூத்தனுக்கு கண்ணனை சொல்கிறார், இன்று அடிமை தொழில் பூண்டாயே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கூடி ஆடி உரைத்ததே உரைத்தாய் என் நெஞ்சமென்பாய் துணிந்து கேள். பாடி ஆடி பலரும் பணிந்தேத்தி காண்கிலா ஆடுதாமரையோனும் ஈசனும் அமரர்கோனும் நின்றேத்தும் வேங்கடத்து ஆடுகூத்தனுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. அடுத்த பாசுரமா இந்த கடைசி பாசுரம். மன்னு மாமுகில் மேவு தன் திருவேங்கடமலை கோவில் மேவிய அன்னமாய் நிகழ்ந்த அமரர் பெருமானை கன்னி மாமதில் மங்கையர்கலிகன்றி இந்தமிழால் உரைத்த இம்மன்னு பாடல் பல்லார்க்கு இடமாகும் வான் உலகே. மின்னு மாமுகில் மேவு மின்னுகின்ற மேகங்கள் படைந்திருக்கிற தன் திருவேங்கடமலை அர்த்தமாக உங்களுக்கு. கோவில் மேவிய அதில் ஆசையோடு வீற்றிருக்கிற ஆசையோன அங்கே தன்னுடைய வாசஸ்தலமாக வைத்திருக்கின்ற அந்த அன்னமாய் திகழ்ந்த அன்னமாய் வந்து அருமறை பயன்தான் அப்படின்னு சொல்லுவார். அந்த அம்சாவதாரமாக எடுத்த அந்த அமரர் பெருமானை தேவநாயகனை கன்னி மாமதில் மங்கையர்கலிகன்னி அர்த்தமாக திருமங்கையாழ்வாரை சொல்கிறார். கன்னி மாமதில்னா எந்த சிதிலமும் இல்லாத மதில் சூழ்ந்த திருமங்கை மன்னன். கலிகன்றி இந்தமிழால், இந்த இடத்துல தப்பாக போயிடுது, இந்த தமிழால் இல்லை, இந்தமிழ் இனிமையான தமிழால் உரைத்த, இந்தமிழால் உரைத்த இம்மன்னு பாடல் பல்லார்க்கு, மன்னு பாடல் பெருமானுடைய புகழில் மன்னி கிடக்கின்ற இந்த பாடல் வல்லார்க்கு இடமாகும் வான் உலகே. அவர்களுக்கு வைகுந்தம் இடமாகும். இல்லை, அவர்கள் இருக்கிற இடமே வைகுந்தமாயிடும். இந்த பாசுரம் வல்லார்க்கு அவர்கள் இருப்பிடமே வைகுந்தம் கூட புரிஞ்சுக்கலாம். படிக்கலாமா? மின்னு மாமுகில் மேவு தன் திருவேங்கடமலை கோவில் மேவிய அன்னமாய் நிகழ்ந்த நிகழ்ந்த நிகழ்ந்தன்னு வார்த்தை போட்டுருக்காங்க. அன்னமாய் அவதாரம் எடுத்த அமரர் பெருமானை கன்னி மாமதில் மங்கையர்கலிகன்னி இன்தமிழால் உரைத்த, இந்த கரெக்டாக படிச்சவங்க, இனிமையான தமிழால் உரைத்த இம்மன்னு பாடல் பல்லார்க்கு இடமாகும் வான் உலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.